பூமாரி, ஏடி பூமாரி, இன்னுமா பல்ல இழுத்து விட்டு தூங்கிட்டு கிடக்கவா? எந்திரடி, பள்ளிக்கூடத்துக்கு நேரம் ஆகுதுல்ல.
அச்சோ, இவங்க வேற. இன்னைக்கு ஒரு நாள் நிம்மதியா தூங்கலாம்னு பார்த்தா விட மாட்டேங்கிறாங்களே. நம்மள இந்த வீட்டை விட்டு துரத்துறதுலயே குறியா இருக்காங்க. இன்னைக்கு என்ன ஆனாலும் சரி, நான் எந்திரிச்சு போகவே மாட்டேப்பா. வச்சுட்டு இழுத்து போட்டு நல்லா தூங்க வேண்டியதான்.
பாரு எப்படி படுத்து உறங்கிட்டு கிடக்கானே. ஏடி, எட்டு ஒரு உதவி மிதிக்கிறதுக்குள்ள எந்திரடி.
இன்னைக்கு பள்ளிக்கூடம் லீவுமா. ஏமா என்னைய போட்டு இப்படி பாடா படுத்துற? ஒரு நாளாச்சும் நிம்மதியா படுத்து தூங்க விடுமா.
என்னது பள்ளிக்கூடம் லீவா? பக்கத்து வீட்டு பையன் இன்னைக்கு பியாச்சி பொடியில கலந்ததுக்காண்டி நைட்டு பூரா உட்காந்து அவங்க அம்மா கிட்ட ஒப்படைச்சிட்டு கிடக்கான். பியாச்சி பொடி, ஓவிய பொடின்னு எல்லா பொடியில கலந்துக்கிட்டு அங்கங்க பிள்ளைங்க பரிசு வாங்கிட்டு வருதுங்க. ஆனா இது என்னன்னா படுத்து தூங்குறதுலே குறியா கிடக்கு பாரு. எடி இந்த கதெல்லாம் விடாத. இன்னைக்கு பள்ளிக்கூடம் இருக்குன்னு எனக்கு நல்லா தெரியும். பல்ல வலிக்கிட்டு வந்து யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு வெரசா ஓடு. என்னடி அப்படி பாக்குறவா? பள்ளிக்கூடத்துல என்ன உனக்கு உட்கார வச்சு பாடம் எடுக்க போறாங்க? போய்விட்டு கொடி ஏத்திவிட்டு அப்புறம் முட்டாய் கொடுக்க போறாங்க. அந்த அதை வாங்கிட்டு வந்து கூட உனக்கு என்னடி அப்படி ஒரு சிரமமா?
என்னது கொடி ஏத்திவிட்டு முட்டாய் கொடுப்பாங்களா? போய்விட்டு கொடி ஏத்திவிட்டு கொஞ்ச நேரத்துல அப்புறம் எல்லா டீச்சர்களும் சேர்ந்துட்டு மொக்க போட ஆரம்பிச்சிருவாங்க. மொட்டை வெயில் கூட பார்க்காம எங்களை முட்டி போட வச்சிருவாங்க பாத்துக்க. அம்பட்டு நேரம் இருந்தா எங்களை வீட்டுக்கே அனுப்ப மாட்டாங்க. கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் முக்காவாசி நேரம் எங்களை அங்கதான் உட்கார வச்சு கிடப்பாங்க. முட்டாயும் தர மாட்டாங்க, ஒண்ணும் தர மாட்டாங்க. சும்மா கிடையாது வெறுப்பேத்தாதம்மா. நீ அங்க வந்து பார்த்தா தெரியும். இன்னைக்கு பள்ளிக்கூடத்துக்கு வரலன்னா எல்லாருக்கும் ஆப்சென்ட் போட்டுருவேன், அட்டண்டன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அங்க போனா அட்டண்டன்ஸே எடுக்க மாட்டாங்க. சும்மா கட்டியோ இன்னைக்கு ஸ்கூலுக்கு வந்தவங்களுக்கு ஃபுல் பிரசன்ட் போடுவேன், பேப்பர்ல ரெண்டு மார்க் எக்ஸ்ட்ரா போடுவேன்னு போய் சொல்லுவாங்க. ஆனா அங்க போய் பார்த்தா தானே தெரியும். நாங்க பட்ட கஷ்டம் எங்களுக்கு தான் தெரியும். பள்ளிக்கூடத்துக்கு போனா தானே தெரியும்.
என்ன சொன்ன? பள்ளிக்கூடத்துக்கு போனாதான் தெரியுமா? நாங்களாம் பள்ளிக்கூடத்தை பார்த்துட்டு தாண்டி வந்திருக்கோம்.
ராணி பிள்ளைய போட்டு என்ன பண்ணிட்டு கிடக்குவா?
இன்னைக்கு ஒரு நாளாச்சு டிவில போற புது படத்தை உட்கார்ந்து பார்க்கலாம்னு பார்த்தா அம்மா விட மாட்டேங்கிறாங்க. பள்ளிக்கூடத்துக்கு போ, பள்ளிக்கூடத்துக்கு போடி என்னைய போட்டு பாடா படுத்துறாங்கப்பா.
கேட்டி ராணி, இப்ப எதுக்கு அவளை வெளியே விரட்டிட்டு கிடக்க? அவதான் வீட்டுல இருக்கணும்னு சொல்லிட்டால, அப்புறம் என்ன?
சும்மா இருக்க. இன்னைக்கு சுதந்திர தினம், பள்ளிக்கூடத்துக்கு போய் பார்த்தா தானே தெரியும். மற்ற பிள்ளைகளா பேச்சு போட்டி, ஓவிய போட்டின்னு, டான்ஸ் போட்டின்னு எல்லாத்துலயும் கலந்துக்கிட்டு பரிசு வாங்கிட்டு இருக்குங்க. அதெல்லாம் பார்த்தா தான் உங்க மவளுக்கும் அடுத்த முறைக்கு ஒரு ஆர்வம் வரும். அவளும் இந்த மாதிரி கலந்துக்கணும்னு ஒரு எண்ணம் வரும். வீட்டுக்குள்ள உட்காந்துக்கிட்டு டிவியில போடுற ஆட்டத்தை போட்டு பாட்டுக்கிட்டு ஆடிக்கிட்டு கிடப்பான். ஏற்கனவே உங்க மாமா படிக்கிற லட்சணம் ரொம்ப அழகா இருக்கு. நூத்துக்கு ஐம்பது மார்க் கூட எடுக்க மாட்டீங்க. அப்படி இருக்கீங்கள இவளை எங்கேயா பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பாம வீட்லயே வச்சுக்க சொல்றீங்களாக்கா?
ஆமா, சுதந்திரம்னு வாயால மட்டும்தான் சொல்லிக்க முடியுது. மத்தபடி உண்மையில இங்க யாருக்கும் எந்த சுதந்திரமே இல்லையே. எப்போ ஒரு ஆம்பளை நடு ராத்திரியில வீட்டுக்கு லேட்டா வந்துட்டு ஆமாடி நான் அப்படிதான் லேட்டா வருவேன்னு எப்ப தைரியமா சொல்ற காலம் வருதோ அப்பதான் உண்மையில இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சதுன்னு அர்த்தம்.
என்னது
இல்ல இல்ல, பொ- பொண்ணுங்கெல்லாம் ராத்திரி நேரத்துல தனியா இருப்பாங்க, பயப்படுவாங்க, அஹ், அதனால சொன்னேன்.
ஆ, உங்க மவளுக்கு சப்போர்ட் பண்ணதுல இருக்கட்டும். சம்பள பணத்தை பாதி தானே கொடுத்தீங்க, மீதி என்ன பண்ணீங்கன்னு கணக்கு சொல்லவே இல்லையே. அதுக்கு உன்னால கொஞ்சம் கணக்கு சொல்றீங்களா?
ஐயம்மா பூமாரி, நீ நீ பள்ளிக்கூடத்துக்கு கிளம்புமா.
எங்க எங்க போறீங்க? நில்லுங்க. கணக்கு சொல்ல சொன்னா உடனே கிளம்பி போறது பாரு. ஏடி நீ என்ன போ, போய் பல்ல விளக்கிட்டு பள்ளிக்கூடத்துக்கு கிளம்பு.
அடிச்சி, இவ்வளவு நாளா பாடுபட்டு பேசுனது எல்லாம் வேஸ்டா போச்சு. சுதந்திரம் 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 சொல்றாங்களே தவிர நமக்கு ஒரு சுதந்திரம் கிடைக்க மாட்டேங்குது. சுதந்திரமா ஒரு பள்ளிக்கூடத்துக்கு லீவு கூட போட முடியலையே.
நமக்கு இருந்த ஒரே ஒரு கடை, அதுவும் நம்ம கை விட்டு போச்சா. இனிமேட்டு எப்படி கடன் அடிக்க போறோம்? கஷ்டம் தான். இதுல வேற போத வரைக்கும் இந்த அத்தை வேற மேற்கொண்டு ஒரு லட்சம் ரூபாய் ரெடி பண்ணணுமே. இப்ப என்ன செய்யறது?
வந்தே மாதரம் வந்தே மாதரம் வந்தே மாதரம் வந்தே மாதரம்.
காதுல ரத்தம் வந்திடும்.
என்னதா காதுல ரத்தம் வருமா? ஏன், எதுக்கு, யாருக்கு?
பின்ன நீ இந்த மாதிரி பாட்டு பாடுறத கேட்டாங்கன்னா எல்லாரும் காதுல இருந்தோ ரத்தம் தான் வரும்.
என்னடி இப்படி சொல்லிவிடா? இன்னைக்கு குடியாச்சு தினம்ல, அதனாலதான் நம்ம பாட்டு பாடி கிடக்க.
எனது குடியரசு தினமா? கிழிஞ்சது. ஏ கிழவி, இன்னைக்கு சுதந்திர தினம், குடியரசு தினம் கிடையாது.
அப்படியா? என்னடி ஒரே குழப்பமா இருக்கா? ஏடியா, சுதந்திர தினத்துக்கும் கொடியாச்சு முட்டாய் கொடுப்பாங்க, குடியரசு தினத்துக்கும் கொடியாச்சு முட்டாய் கொடுப்பாங்க. அப்புறம் எதுக்குடி அப்புறம் ரெண்டுத்துக்கும் ஒரே பேர் வைக்காம வேற வேற பேர் வச்சிருக்காங்க? ஒரே குழப்பமா இருக்கே.
ஆ, அதை நீ இப்ப சொல்லிட்டல, கூடி சீக்கிரம் இந்த கேள்விக்கான விடைய கண்டுபிடிச்சிருவாங்க, கவலைப்படாத.
சரி சரி, சட்டை புட்டுனே இதுக்கான பதில சொல்ல சொல்லு. என்னைய மாதிரி இந்த உலகத்துல பாதி பையனுக்கும் குழம்பி போய் கிடக்காங்க. குடி குடியரசு தினம் எது, சுதந்திர தினம் எதுன்னே தெரிய மாட்டீங்க. ஒரே குழப்பமா கிடக்கு. ரெண்டுத்துக்கும் சேர்த்தாப்புல இப்ப ஒரே பேரை வைக்க சொல்லு, ஒரே நாளை கொண்டாட சொல்லு.
இந்த பாரு ஆச்சு கேள்வி, நானே ஏற்கனவே கடுப்புல கிடக்கேன். நீ வந்து இங்க கடுப்பு ஏத்தாம தயவு செஞ்சு கிளம்பு.
ஐயா, என்னடி இப்படி கடு கடுன்னு என்னடி போட்டு கடுகாடு போஞ்சிட்டு கிடக்கவா? இனி நீ எப்படியா சோகமா உட்காந்து கிடக்குவா? அங்க அந்த பச்சைக்கிளியும் சோகமா உட்காந்து கிடக்கா. என்ன சொன்னாலும் என் பேச்சு சட்டை மாட்ட மாட்டேங்கிறா. சரி, அப்ப உங்க ரெண்டு பேரையும் சமாதானப்படுத்தலான்னு வந்தா நீங்க என்ன சிரிக்க கூட மாட்டேங்கிறீங்க. சரி பாவடி, சிடு மூஞ்சி சிரிக்கலாம். எக்காரணத்து கொண்டு இந்த கடையை நம்ம யார் கைக்கு மாத்தக்கூடாது. பாவம் சின்ன பொண்ணு, இந்த கடையை கட்டுறதுக்கு அவன் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பா. கடனை உடனே வாங்கி கடையை கட்டி விட்டு கஷ்ட கடைசியில இப்படி ஒரு கஷ்டமா. ச்சே. என்னது அத்தையா? இல்லாத பொல்லாத வித்தையெல்லாம் காட்டி விட்டு அத்தை நான் சொல்றேன். அடியாய், எல்லா பிரச்சனையும் காரணம் நீதானே. ஐயோ, ஏன் அத்தை அப்படி சொல்றீங்க? நான் என்ன பண்ணேன்? நடிக்காதடி கலக மூட்டி. கல்யாணத்துக்கு முன்னாடியே கலக மூட்டி என்னைய என் மாவனையும் பிரிக்க பாக்குறியாடி? உன்னால தண்டி இப்ப என் மாவன் காணாம போயிட்டான். என்னது காணாம போயிட்டானா? என்ன சொல்றீங்க அத்தை? ஏய், சும்மா நடிக்காதடி. ஒண்ணு இல்லாதவளா இருந்தாலும் என் பாவம் ஆசைப்பட்டான்னு ஒரே காரணத்துக்காண்டி உன்னை என் வீட்டு மருமகளா ஏத்துக்கலாம்னு நினைச்சேன். ஆனா நீ கல்யாணத்துக்கு முன்னாடியே என் மாவனை உன் வழிக்கு கொண்டு வரணும்னு பாக்குற, அப்படித்தானே?
கடை விஷயத்துல என் மகன்கிட்ட இல்லாத பொல்லாததெல்லாம் சொல்லிவிட்டு கடைசியில அவன் ஏன் கூட சண்டை போட்டுக்கிட்டு வீட்டை விட்டு கோச்சுக்கிட்டு எங்கேயோ போயிட்டான். போனவன் திரும்பி வருவான் வருவான்னு பார்த்தா பொழுது போனதே மிச்சம். இன்னும் அவன் ஆளை வேற காணும். போன வேற சுவிட்ச் ஆஃப் பண்ணி போட்டு வச்சிருக்கான். எல்லாத்துக்கும் காரணம் நீ தானே. அவன்கிட்ட என்ன சொன்ன ஏது சொன்னேன்னு யாருக்கு தெரியும்? என்னத்த சொன்னீங்க? நான் என்ன பண்ண சொல்லுங்க பாப்போம். நீங்க சொன்ன மாதிரி இந்த கல்யாணம் நடக்க வேணாம் தான் நான் சொன்னேன். அதுக்கே அவரு உங்ககிட்ட என்ன சொன்னாரு எனக்கு எப்படி தெரியும் சொல்லுங்க. அழுது சாதிக்காத. இந்த பாருடி புள்ள, என் பிள்ளைக்கு மட்டும் ஏதாச்சும் ஒண்ணு ஆச்சு அப்புறம் நான் பொ- பொ- பொம்பளையாவே இருக்க மாட்டேன் பாத்துக்க. என் புள்ள எங்க போய் எப்படி இருக்கானோ தெரியல. எப்பவுமே என் கூட பேசாம இருக்க மாட்டான். ஆனா இப்போ கோச்சுக்கிட்டு வீட்டு விட்டு எங்கேயோ போயிட்டானே. நம்மளுக்கு மட்டும் ஏதாச்சும் ஒண்ணு ஆச்சு அடியாய் உன்னை அப்படியே அருவாள மண்டிய பொழந்து போடுவோம் பாத்துக்க போலது. சாட்டி, நான் என்ன உன் கூட தங்க குடு வயிறு குடுன்னா கேட்டேன்? ஒத்த கடை அதுக்கு தானே என் பேரை வைக்க சொல்லி கேட்டேன். அது கூட உன்னால முடியாதா? ஆ, ஒத்த புள்ளைய பெத்துவிட்டு அரமனை மாதிரி வீடு அங்க கிடக்கு. உன் கடையில கால் தூசி மாதிரி தட்டி விட்டா காணாம போயிடும். அப்படிப்பட்ட கடையை வச்சுக்கிட்டு ரொம்ப தான் ஓரா பண்றவா. போத நிறுத்துங்காட்ட, இதுக்கு மேல எதுவும் பேசாதீங்க. உங்க புள்ள காணாம போனதுக்கு எனக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. இந்த பாருங்க, அந்த கடை வேணா உங்களுக்கு கால் தூசியா இருக்கலாம், ஆனா அது காலத்துக்கு மறக்க முடியாத எனக்கு ஒரு மிகப்பெரிய சொத்து. எங்க அம்மா எனக்காக விட்டு போன சொத்து. அந்த கடையை கஷ்டப்பட்டு நானும் சின்ன பொண்ணுவோம் சேர்ந்து உருவாக்கி இருக்கோம். அது அவ்வளவு சீக்கிரத்துல யாராலையும் அழிக்க முடியாது பாத்துக்கிடுங்க. இந்த பாருங்க, அப்படிதான் அந்த கடையை உங்க பேருக்கு எழுதி கொடுத்ததே. இந்த கல்யாணம் நடக்கணும்னா அப்படிப்பட்ட கல்யாணமே எனக்கு தேவையில்லை. நீங்க உங்க இஷ்டப்படி எந்த பொண்ணை கட்டுக்கிறீங்களோ உங்க பையனுக்கு கட்டிக்கிடுங்க. உங்க பையன் காணாம போனதுக்கு எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. ஆமாடியா? ஏட்டி பேச மாட்டேன்? பண்றதெல்லாம் பண்ணிவிட்டு என் பையனையும் வெட்டி விட்டுட்டல. இப்ப நீ வேணாம்னு தான் சொல்லுவேன். ஏன்னா என் மவன் உன்னை தானே கட்டிப்பேன்னு சொல்லி ஒத்த காலில் நின்னுட்டு கிடக்கா. நீ வேணாம்னு சொன்னாலும் அவன் உன்னை விட மாட்டான்னு உனக்கு நல்லா தெரியும். அதனால தான் இப்படி எல்லாம் வீரப்பா சொல்லிட்டு கிடக்க. நான் உன்னை எந்த வீரப்பன்னு சொல்லல, நீங்க தான் வேணும்னே வம்புக்கு இழுத்துட்டு கிடக்கீங்க. அந்த கடைக்கு உங்க பேரை வைக்க முடியாது, போதுமா? இதுக்கு மேலே இந்த கல்யாணமும் நடக்காது, போங்க. எவ்வளவு கொழுப்பு என் பையனை. ஒருவேளை இவன் வேணும்ட்டே எங்கேயாச்சும் மறைச்சு வச்சிருப்பான்னு நினைக்கேன். அதனால தான் இப்படி பேசிட்டு கிடக்கா. இந்த பையன் எங்க போய் தொலைஞ்சான்னு தெரியல, போன போட்டாலும் எடுக்க மாட்டேங்கிறான். எனக்கு என்னவோ இவ வேலை தான் சந்தேகமா கிடக்கு. இவ தான் ஏதாச்சும் ஒரு ஐடியா கொடுத்து அவனை மறைச்சு வச்சிருப்பாளோ. லாடியா பச்சுக்குளியா, என்னடி சபதமா வந்துட்டு போற மாதிரி தெரியுது? பாத்து கூட பார்க்காம மூஞ்சி திருப்பிக்கிட்டு உருன்னு போறவா. அவங்க பையனை காணுமா? ஆ, அப்படின்னா முதல்ல போலீஸ் ஸ்டேஷன்ல தான் போய் கம்மியா கொடுக்கணும். எதுக்கு நீ பொம்பளை பிள்ளை ஓட வந்து சொல்லிட்டு கிடக்காவ? நான் தான் கணக்கு முட்டி அவங்களே அவங்க பையனையே பிரிச்சு விடுன்னு சொல்லி எங்களை சண்டை போட்டுட்டு போறாங்க. இனிமேட்டு இந்த கல்யாணமும் நடக்காதுன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. என்னடி சொல்றவா? ஏடி என்னடி இப்படி சொல்றவா? கல்யாணம் நடக்காதா? இதுக்கு தான் நான் ஆரம்பத்துல இருந்து தரப்பான அடிச்சுட்டேன். இதுக்கு தான் நான் ஆரம்பத்துல இருந்து சொல்லிட்டு இருக்கேன். அந்த பையனோட பேசாத, சிரிக்காத, பழகாத, உனக்குன்னு அவனுக்குன்னு நிச்சயம் ஆனதுக்கு அப்புறம் நீங்க என்ன வேணாலும் செய்யலான்னு. இப்ப புரியுதானே எதுக்காக சொன்னேன்னு? இந்த மாதிரி நான் ஏழாம் மணி ஏதாச்சும் நடந்துரும். பாரு, இப்ப பேர் தான் கெட்டு போச்சு. அந்த பொம்பளை கூட எப்படி பேசிட்டு போகுது பாரு. அன்னைக்கு என்ன அவ்வளவு பேசி பேசிச்சு, பரிசாச்சனை வேணா ஒண்ணு வேணாம், வெறுமனே வந்தா போதும்னே வெத்தலை பாக்க கொண்டாந்து நீட்டிச்சு. இப்ப இப்ப கல்யாணம் நடக்காதுன்னு சொல்லிட்டு போதா? அத கேள்வி கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு கிடக்கு. இரு, நான் போய் கேட்டுட்டு வரேன். ஆச்சி நில்லுங்க, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். ஏடியா, ஒண்ணு இல்லாத உன் மனசுலயும் ஆசை வளர்ந்து போச்சுல்ல, அந்த பையனை உனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சுல்ல, இப்ப இப்ப கல்யாணம் நடக்காதுன்னு சொன்னா என்ன அர்த்தம்? இருடி, நான் போய் கேட்டு வரவா? ஒண்ணும் வேண்டாச்சி, விடுங்க. கடைக்கு அவங்க பேர வைக்கலனா இந்த கல்யாணமே நடக்காதுன்னு சொன்னாங்களே, அப்பவே அவங்கள பத்தி தெரிஞ்சு போச்சு. என்னடா இது, எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம நம்மள அவங்க வீட்டுக்கு மருமகளா ஏத்துக்கிறாங்களே நினைச்சேன். ஆனா அங்க சுத்தி இங்க சுத்தி கடைசியில எங்க வந்து நிக்குது பாத்தீங்களா? இந்த உலகத்துல யாரும் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய மாட்டாங்க. இப்ப நான் நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். அது என்ன நேசனா, அதுக்குன்னு அவங்க எப்படி இப்படி சொல்லுவாங்க? வேணாச்சி, இதுக்கு மேலே இதுல சரிப்பட்டு வரும்னு எனக்கு தோணல பத்துடுங்க. கடைசி வரைக்கும் என் வீட்டுல நான் இப்படி ஒத்தையில இருந்துகிட்டு போறேன். எனக்கு ஒரு துணை வேணும்னு நான் ஆசைப்பட்டது கொஞ்சம் தப்புதியா. சின்ன பொண்ணு எவ்வளவு கஷ்டப்பட்டு கடன் உடனே வாங்கி அந்த கடையை கட்டானே எனக்கு நல்லாவே தெரியும். அவங்க மாமியார்கிட்ட நல்ல பேர் வாங்கணும், அவங்க நாலு பேர் நம்மள மதிக்கணும்னு அந்த கடையை பார்த்து பார்த்து கட்டியிருக்கா. இப்போ கடைசியில் அந்த கடை அவளுக்கு இல்லைன்னு சொன்னா அது எவ்வளவு கஷ்டத்தை உண்டாக்கும். அதுவும் வாய் வயிறுமா இருக்கிற வேற. இந்த மாதிரி நேரத்துல அவளுக்கு இப்படிப்பட்ட கஷ்டத்தை கொடுக்கணுமா என்ன சொல்லுங்க பாப்போம். அந்த நிலம் என்னோட தான் இருக்கலாம், ஆனா அதுல கட்டடம் எப்படி வந்துச்சு? காலத்துக்கும் அது காலியான ஒரு மண்ணு ஒரு நிலமா தான் கிடந்துச்சு. ஆனா அதுல காசு போட்டு கட்டிட கட்டினது சின்ன பொண்ணு தானே. அவ மட்டும் அங்க செலவு பண்ணாம கட்டிட கட்டாம இருந்திருந்தா அங்க ஒரு கடையா வந்திருக்காது, குப்பை காடை தான் கடந்திருக்கும். ஏடியா, இப்ப சின்ன பொண்ணு கடை நீ இவ்வளவு சரியாட்டி உண்மையிலே உன்னை மாதிரி ஃப்ரெண்டு கிடைக்க அவ கொடுத்து வச்சுக்கணும். நீ சொல்றதெல்லாம் சரிதான், இருந்தாலும் எதுக்குடி வீடு பிரச்சனை? இந்த பாரு, பேசாம நான் ஒரு யோசனை சொல்லட்டுமா? இந்த பாருட்டியா, அந்த கடை சின்ன பொண்ணோட மாமியார் பேர்ல கிடக்கு, அதனால தானே இவ்வளவு சண்டை வந்து கிடக்கு. உன் மாமியார் காரி அவங்க பேரை வைக்கணும் அப்படின்னு சொன்ன. நான் பேசாம ஒரு விஷயம் சொல்றது கேளு. நிலம் ஒண்ணுது, கடை அவ்வளவு. ஆக மொத்தம் ரெண்டு பேருக்கும் பொறுப்பு உள்ளது. இந்த பாரு, ஓ அவ மாமியாரும் வேணா, உன் மாமியாரும் வேணா, பேசாம சின்ன பொண்ணு பச்சைக்கிளி உணவகம்னு உங்க ரெண்டு பேரும் பேரை சேர்த்தாப்புல வச்சிருக்கல. ஆச்சி ஆமாண்டி, கணக்கு சரியா போச்சு. நீங்க தான் கஷ்டப்பட்டு கிடக்கீங்க. அவ பேரு இவ பேரு எதுக்கு போனா? அந்த ஹோட்டல் கடைக்கு ஓனதே நீங்க, நீங்க தான் முதல்ல உட்கார்ந்து கிடக்கீங்க. அப்ப உங்க பேரை வச்சு கொடுங்க. இப்ப யாரும் எதுவும் கேட்க முடியாதுல. பாக்குறவங்களுக்கும் நீங்க ரெண்டு பேருமே ஓனர் பார்ட்னர்ஷிப்னு தெரியும்ல. இதுவும் நல்ல யோசனையா தான் இருக்கு. நல்ல யோசனை பண்ணி பாரு, இதுதான் சரியா வரும். உங்க பேரை வச்சோம்னா அதை மாதிரி சொல்லி கேட்கறதுக்கு யாருக்கும் எந்த உரிமையும் கிடையாதுல்ல. எல்லாம் சரியாச்சு. ஆனா குமார் தான் காணோம்னு அவங்க அம்மா இங்க வந்து எகிரி எகிரி எகிரிட்டு போனாங்க. நானும் அவங்கள எடுத்து எடுத்து பேசிவிட்டேன், இந்த கல்யாணம் நடக்காதுன்னு வெளியே போகணும்னு சொல்லிவிட்டேன். இப்ப என்ன செய்யறது? அதை பத்தி கவலை உனக்கு வேணாம், நான் பாத்துக்கிறேன். இந்த பாரு, அந்த பையனுக்கு எங்க இருக்கா ஏது இருக்கான்னு முதல்ல போன போட்டு விசாரி. அவங்க போன சுச்சாப்புல கிடக்குன்னு அந்த அம்மா சொல்லிச்சு. ஆமா, அவன் கிடக்கு கூறு கட்டு குக்குரு. அவன் கூப்பிடுவான்னு தெரிஞ்சுதான் அவன் சுச்சா பண்ணி பண்ணி எங்களை சுத்தி கிடப்பான். இருந்தாலும் நீ கூப்பிடுவேன்னு அவனுக்கு தெரியும். அதனால அப்பப்போ சுவிட்ச் ஆன் பண்ணி ஆன் பண்ணி பார்த்துட்டு தான் கிடப்பான். ஏதாவது ஒரு நிமிஷத்துல உன் போன் கண்டிப்பா போகும். அவன் எடுக்கிற வரைக்கும் போட்டுக்கிட்டே கடை. நான் போய் அந்த அம்மாவை நாலு போடு போட்டுட்டு வந்துடுறேன். என்ன பண்ண போறீங்க? அது சச் பஞ்சு. நீ முதல்ல அவனுக்கு போன போட்டு எங்க இருக்க ஏது இருக்க திரும்ப வீட்டுக்கு வாடப்பா சாமின்னு சொல்லி வர வையி. நான் போய் அவங்க அம்மாவை பார்த்து பேசிவிட்டு வரேன். சபா, இங்கேயும் அங்கேயும் அலையிறதே நம்ம ஆயுசு அல்பாயுசுல போய் சேர்ந்துரு போல இருக்கு. இவங்க மத்தியில உசுரை புடிச்சுக்கிட்டு வாழ்றது ரொம்ப கஷ்டம். இந்த குமார் ஏன்டா இப்படி பண்றானே தெரியல. என்னதான் கோவமா இருந்தாலும் இப்படியே வீட்டு விட்டு கோச்சிட்டு போவாரா. முதல்ல அவருக்கு போன போட்டு எங்க இருக்காருன்னு கேட்போம்.